பெண்கள் வந்து தாலி வந்து மஞ்சள் கயிறுலயும் அணியிறாங்க சார், வந்து தங்கத்துலயும் அணியிறாங்க ஐயா. மஞ்சள் கயிறுல அணியிறது வந்து சிறந்ததா இல்ல தங்கத்துல அணியிறது வந்து சிறந்ததாங்க ஐயா?
பொதுவாக வந்து மாங்கல்யம் அணிகிற பழக்கம் வந்து நம்ம காலம் தொட்டு தொட்டு வந்துக்கிட்டே இருக்கிற பழக்கம். நம்ம இன்றைய நூற்றாண்டுகளில் பார்த்தோம்னா மஞ்ச கயிறுல வந்து மாங்கல்யம் அணிகிறதா மிகச்சிறந்த விஷயம். ஏன்னா எந்த ஒரு திருமணம் இந்து முறைப்படி நடக்கிற திருமணங்கள் எல்லாமே மஞ்ச கயிறுல தங்கத்துல தாலி செஞ்சு அணிகிறது ரொம்ப பெரிய விசேஷமான ஒரு பழக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து கரெக்டான விஷயம். ஆனா இப்ப என்ன பண்றாங்க, நிறைய பேர் வந்து தாலி கட்டுறது மஞ்ச கயிறுல தாலி கட்டிட்டு, அதான் மாங்கல்யத்தோட தாலி கட்டிட்டு அதுக்கு பின்னாடி இந்த கொடி பிரிச்சு, அதாவது தாலி பெருக்கி போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த டயத்துல கோல்டுல நிறைய பேர் போட்டுடுறாங்க. அதுவும் வந்து தோஷம்லாம் கிடையாது, அதுவே உண்மையிலேயே ஒரு பரிகாரமும் அதுதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மாங்கல்யம் வந்து எட்டாம் இடம் சொல்றது பெண்களுக்கு. மங்கல்ய ஸ்தானத்தை அதிபதி யாருக்கு பலமா இருக்கோ அவங்க மஞ்ச கயிறுல கட்டாயம் தாலி அணிஞ்சிருப்பாங்க. அது போக அவங்களுக்கு செயின்லாம் போட்டுக்கலாம் நிறைய. இது வந்து இயல்பு. இவங்களுக்கு பலமா இருக்கிறவங்க தான் அப்படி போட முடியும். ஒருவேளை மங்கல்ய பலம் இல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கத்துல தாலி போட்டுக்கிறது, அதாவது செயின்ல தாலி மாதிரி ஆர்டர் பண்றாங்க இல்லையா, தங்க சரடுன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது கோல்டுலயே போடுறது இல்லையா, அது போடும்போது இந்த எட்டாம் இடம் பங்கமா இருக்குது அல்லது மங்கல்ய தோஷம் இருக்கு, கலஸ்தர தோஷம் இருக்கு அப்படின்றவங்கெல்லாம் இந்த தங்கத்துல செயின்ல தாலியா போட்டுக்கிறது உண்மையிலேயே பரிகாரம் தான்.